வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம வெற்றி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னடா அது அம்மா ஏன்டா இது மாதிரிலாம் சாமி பந்தல்லாம் போட்டுட்ருக்காங்கங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ரங்கநாயகி என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேட்டு இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாது. ஏன்னா சக்தி தான் இந்த வீட்டுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கா. அப்படி இருக்கும்போது என் வீட்டை காப்பாற்றி கொடுத்தது சக்தி தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னால் எப்படி இந்த வீட்டுக்குள்ளே வர முடியும்னு வெளியில் சாமி பந்தல், ஃபேனு எல்லாத்தையும் என்னென்ன வசதி தேவையோ அது எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ரங்கநாயகி அம்மா தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல இவ்வளோ நேரம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து அவங்க புருஷனும் பூஜா அப்புறம் அவங்க தங்கச்சி சரளாலேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எங்கே போனாங்கன்னே தெரிலன்னு சொல்லிட்டு வாசலில் வந்து பார்த்தா அங்கே இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க ஈச்சாரை போட்டுட்டு. ஏமா நீ இங்கே உட்காந்துட்டு இருக்க, என்னாலலாம் வர முடியாதுன்னு சொல்லி சக்தி வந்து இந்த வீட்டை காப்பாற்றி கொடுத்தா அந்த வீட்டுக்குள்ளே என்னால் எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா தயவு செஞ்சு வாமா அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து கெஞ்சுறாங்க. நீ இப்படி வராமல் இருக்கிறது என் மனசு கஷ்டமாக இருக்குது. யாரும்மா இந்த வீட்டை வந்து காப்பாற்றி கொடுத்தா? நீ தானம்மா, உன் வீட்டை தாம்மா எல்லாரும் காப்பாற்றி கொடுத்தோம். அப்படி இருக்கும்போது உன் வீடுமா, நீ ஏம்மா வரமாட்டேங்கிற, நீ ரொம்ப பாவம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து கேட்குறாங்க. என்னால் வர முடியாது, எத்தனை பேர் கூப்பிட்டாலும் சரி என்னால் வர முடியாதுன்னா வர முடியாதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. துர்கா ஒரு பக்கம் வந்து வேக வேகமாக வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஏன் அவங்க கோவமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, துர்காவுக்கு வெற்றி வந்து பொய் சொன்ன விஷயம் வந்து உண்மைன்னு நினச்சிட்டு வராங்க. சக்தி தான் அந்த வீட்டை வந்து காப்பாற்றுறாங்கன்னு ஊருக்குள்ளே வந்து ஏகப்பட்ட பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்குது. துர்காவுக்கு சுத்தமாக பிடிக்கல. இதை தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வேக வேகமாக வராங்க. அக்கா நீ தான் வந்து வீட்டை காப்பாற்றி கொடுத்தியா? உன் மாமியார் மேலே அன்பு பாசம் வெற்றி மேலே வந்து இருந்துச்சுன்னா நீ மாட்டுங்க அந்த வீட்டில் இருக்க வேண்டியதானே. நம்ம வீட்டையே வந்து இல்லாமாக்குனாங்க, நம்ம தொழிலை வந்து அப்படியே முடக்கிட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ ஏன்க்கா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு அந்த வீடு தான் முக்கியம்னா இந்த வீட்டில் எதுக்கு இருக்க? மீனாட்சி அம்மாக்கே தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல சக்தி தான் இது மாதிரிலாம் செஞ்சாலாம், என்னால் நம்பவே முடியல. ஆமாம்மா, ஊருக்குள்ளே எல்லாரும் அப்படி தான் பேசுகிறாங்க. ஊருக்குள்ளே 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது. அவங்க தான் என்னோட பரம்பரை எதிரி. நம்ம தொழிலே இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. நம்ம 4 பேருக்கு வந்து சாப்பாடு போட்டுட்டு நல்லபடியாக மெஸ்ஸை வந்து நடத்திக்கிட்டு இருந்தோம். ஒரு நாளைக்கு 5000 10,000 வந்துட்டு இருந்துச்சு. அந்த இதை வந்து இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லிட்டு இடித்து தள்ளிட்டாங்க. அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி அவங்க வீட்டை வந்து காப்பாற்ற முடியும்? துர்கா தெரியாமல் பேசுகிற. இல்லைக்கா, நீ தான் இப்போ ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்க. அங்கே ஒரு முகத்தை காட்டுற, இங்கே ஒரு முகத்தை காட்டுற. அப்படி இருக்கும்போது நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரி கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. உடனே கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சிடுறாங்க நம்ம சக்தி வந்து. என்னை அடிக்கா அடி, ஆனால் நான் சொன்னதெல்லாம் உண்மை இல்லைன்னு ஆயிடுமான்னு சொல்லி ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம துர்கா, ஏண்டி இது மாதிரிலாம் கோவப்பட்டு பேசுகிற? நான் அது மாதிரிலாம் செய்யவே இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கடி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டவொன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க நம்ம சக்தி கொஞ்சம் புரிஞ்சிக்க, கூடிய சீக்கிரம் நான் இது எல்லாத்தையும் வந்து உண்மை இல்லை நிரூபித்து காட்டுறேன். வெற்றி தான் இது மாதிரி கங்கணம் கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பான், நான் வந்து அவனுக்கு உண்மையை வந்து நிரூபித்து காட்டுறேங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வெற்றியோட வழக்கறிஞரை வந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து மீனாட்சி அம்மா முன்னாடி நிற்கிறாங்க. வெற்றி வந்து அப்படியே கேஷுவலாக பார்க்குறாங்க. இவர் இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தாரா? சொல்லு வெற்றி, இந்த வீட்டை காப்பாற்றினது யார், எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா அதாவதுமா அதாவதுமான்னு சொல்லி இழுக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வழக்கறிஞர் வந்து உண்மையை சொல்லியிருப்பாப்புல, அப்படி இருக்கும்போது என்னத்தை நம்ம போய் சொல்லிக்கிட்டு அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. சொல்லு வெற்றி, உனக்காக தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம்மா, நான் தான் இந்த வீட்டை வந்து காப்பாற்றினேன், நான் தான் வந்து அந்த பேப்பரை வாங்கினேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ தான் வாங்கினியா? இது தெரியாமல் நான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன் பாரு, பூஜா எல்லா ஜாமானையும் உள்ளே எடுத்துகிட்டு வந்து இனிமேல் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா அது இவங்கெல்லாம் பிரிஞ்சிருவாங்கன்னு நினச்சி எல்லா இதையும் நம்ம அனுபவிக்கலான்னு பார்த்தேன் அப்படின்னு பூஜாவும் சரளாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இப்படி ஒரு ட்விஸ்ட் ஆயிடுச்சேன்னு சொல்லி மீனாட்சி அம்மா வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன், இனிமேட்டு நான் யாருங்கிறத நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரங்கநாயகி அம்மா, மீனாட்சியை போய் மன்னிச்சிட போகிறீங்க அத்தை, அப்படியெல்லாம் மன்னிச்சிடாதீங்க, அவள் எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு நீங்களே வந்து கண்டுபிடிச்சி சொல்லுங்க அத்தை, அவள் ரொம்ப வந்து மோசம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உசுப்பேத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் நீ எங்கள் அம்மா வந்து திட்டுறவெல்லாம் வச்சுக்காத, அதுக்கப்புறம் சரி வராதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது, நான் ஏன் அது மாதிரி சொல்கிறேன், நம்ம வீட்டையே வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல மீனாட்சி அம்மா தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. 25 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அத்தை முதக்கல் எடுத்து வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு பூமி பூஜையெல்லாம் போட்டு சூப்பராக எலும்பி நின்று கம்பீரமாக இத்தனை வருஷம் நிற்கிதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம். இந்த வீடு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறா, அதனால நம்ம எப்படி வந்து சும்மா விட முடியும்னு சொல்லி ரங்கநாயகி அம்மாவுக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி நடித்து மீனாட்சி அம்மா மேலே இருக்கிற கோவத்தை வந்து தீர்த்துக்கணும்னு பார்க்குறாங்க அந்த இடத்துல நம்ம பூஜா. வெற்றி வந்து இனிமேட்டு இந்த வீட்டில் இருந்தால் சரி வராது அம்மா, நான் தான் இந்த வீட்டை காப்பாற்றினேன், சக்தி மேலே உங்கள் பக்கம் கோவம் இருக்குது, அதை தணிக்கணும் தான் சக்தி தான் இந்த வீட்டை காப்பாற்றினான்னு சொன்னேன். ஏன்டா சக்தி தான் இந்த வீட்டை காப்பாற்றினான்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் எப்படி அந்த வீட்டுக்குள்ளே வருவேன், இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் அதிரடியாக அவன் மாதம் வந்து சொல்லிட்டு ரங்கநாயகம்மா மட்டும் போகிறாங்க. சக்தி, தினியன், கிரி, அதுக்கப்புறம் வெற்றி 4 பேரும் ஒரு பாயிண்டில் வந்து சந்திக்கிறாங்க. என்னடா சொல்லி வச்சிருக்க ஊர் மக்கள்கிட்ட எல்லாத்தையும், நான் தான் உன் வீட்டை காப்பாற்றினேன்னா என்னடா சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்காக இது மாதிரிலாம் வேலை பார்த்துட்டு இருக்க, எனக்கு தெரிஞ்சே ஆகணும், நான் தான் நீ வேணாம் வேணாம் விலகி விலகி தானடா போகிறேன், நீ எதுக்குடா என்னை வம்படியாக வந்து உள்ளே கோத்து விட்டுக்கிட்டே இருக்க. சக்தி, நான் சொல்கிறத முதல்ல கேளுமா, ரெங்கநாயகி அம்மா உன் மேலே கோவமாக இருக்காங்க. ஆமாம் இருக்காங்க, இல்லை அவங்க கோவப்பட்டா என்ன கோவப்படாட்டா எனக்கு என்ன, அதுக்கு எதுக்கு எனக்கு நல்ல பேர் வாங்கி தரேன்னு சொல்லி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க. அது மாதிரி நல்ல பேர் வாங்கினா கூடிய சீக்கிரம் நம்ம 2 பேரும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்ல, அதுக்காக தான் உன்னை திருப்பி வந்து மன்னிச்சு ஏற்றுக்கணும்ல, என்னமோ நாங்கள் ஏதோ தப்பு பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. பூஜா பேச்சை கேட்டுட்டு உங்கள் அம்மா என்னெல்லாம் பண்ணாங்க, தொழிலே இல்லாமல் ஆக்கிட்டாங்க, எனக்கு எவ்வளோ குறைச்செல்லாம் கொடுத்தாங்க, என்னால் இதை மறக்கவும் முடியாது மன்னிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சக்தி எல்லாத்துக்கும் வந்து மறந்து தான் ஆகணும், சக்தி கொஞ்சமாவது புரிஞ்சுக்க, இன்னொரு வாட்டி எனக்கு நல்ல பேர் வாங்கி தரேன்னு சொல்லி எதுவும் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சக்தி சொல்லிட்டு அவங்க மாட்ட போகிறாங்க. என்னென்ன அண்ணி வந்து இப்படி சொல்கிறாங்க, இனிமேட்டு அவங்களுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு, அவள் படிக்கிற மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணுறேங்கிறா, நல்லபடியாக படிச்சுட்டு மிகப்பெரிய அதிகாரியாக வரட்டும், அது அவளோட லட்சியம் மட்டும் இல்லை என்னோட ஆசையும் கூட அப்படி தான் நடக்க போகுது. அது இருந்தாலும் சக்தி என் மேலே உசிரியே வச்சிருக்காடா, அன்பு பாசம்லாம் அதிகமாக வச்சிருக்காடா, அப்படி இருக்கும்போது நிச்சயம் அவன் என்னை விட்டெல்லாம் பிரியெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் வெற்றி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிண்ணே அம்மாவை பார்க்க போகலான்னு, அம்மாவெல்லாம் தனியாக விடக்கூடாது, பூஜா வந்து ஒன்று கிடக்கா ஒன்று சொல்ல போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்க எதிர்பார்த்த மாதிரி தான் பூஜா வந்து திணிச்சு திணிச்சு பேசுகிறாங்க. ரங்கநாயகி அம்மா வந்து ஊருக்குள்ளே வந்து எல்லாரும் டம்மின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. மீனாட்சி அம்மா தான் இப்போ பெரிய ஆளாக, அவங்கள பார்த்தா வந்து ரங்கநாயகி அம்மாவே வந்து பயப்படுவாங்களான்னு சொல்லி அந்த இடத்துல ஏற்றி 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 விட்டுக்கிட்டு இருக்காங்க. சொல்லலைண்ணே இவ இது மாதிரிலாம் சொல்லுவானே, இப்போ என்னென்ன பண்ண போகிற அம்மா, இவ சொல்கிறதெல்லாம் பேச்சு கேட்டுட்டு சண்டைக்குன்னு போகாதம்மா, பார்த்தீங்களா அத்தை நான் ஏதாவது பேசுனா வந்து வெற்றி அந்த பக்கம் நின்னே வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஏய் நான் அந்த பக்கம் நின்று சப்போர்ட் பண்ணால் என் வீட்டை நான் தான் முன்ன நின்று காப்பாற்றினல, எதுக்கு தேவையில்லாமல் நீ கோத்து விட்டுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வெற்றி வந்து பேசும்போது இது சரி வராது, மீனாட்சியா நானான்னு பார்த்துறேன்னு சொல்லிட்டு மீனாட்சி இருக்கிற இடத்துக்கு ரங்கநாயகி அம்மா வந்து கோவமாக வந்து பார்க்குறாங்க. மீனாட்சி அம்மாவை சக்தியும் ஒரு பக்கம் வந்து செம்மையாக வந்து முறைக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.